சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் கிராமப்புறத்துல வந்து காவல் தெய்வமே சில பேருக்கு குலதெய்வமாவே இருப்பாங்க.
ம். ஆ.
சில பேர் குலதெய்வமே இல்லாம காவல் தெய்வம் வந்து மேல வந்து இறங்குறதாகட்டும், அந்த குடும்ப அந்த படையல் போடுறதாகட்டும், அந்த ஊர் திருவிழாவா கொண்டாடுறதாகட்டும், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும்.
ம். ஓகே.
அதுக்கு வந்து சனி கர்மா மட்டும் காரணங்களா? அவர் போர் கடவுளாகவும் சம்டைம் இருப்பாங்க காவல் தெய்வம்.
ஓகே.
அப்போ நீங்க செவ்வாய் வந்து சொல்வீங்க வீரத்துக்கு அதிபதினு சொல்லும்போது, அப்போ செவ்வாய் கர்மாவும் வருங்களா?
ஓகே. இல்ல, இது வந்து எப்படி அப்படின்னா, சனி செவ்வாய் கர்மா ரெண்டுத்தினுடைய தொடர்பு இருக்கும். ஆனா அதுல வந்து டாமினேஷன் எப்படின்னா சனி கர்மனுடைய டாமினேஷன் தான் இருக்கும்.
ஓகே.
அது எப்படின்றத பார்க்கலாம். இப்ப சில ஊர்கள்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஊர்ல கேள்விப்பட்டிருக்கேன். அந்த காவல் தெய்வத்துக்கு வந்து எப்படி வழிபாடு பண்றாங்க அப்படின்னா, நல்ல நல்ல ஒரு ஏக்கர் கணக்குல ஒரு நிலம் ஒதுக்கியிருக்காங்க பெருசா. ஓகேங்களா? அதுக்குள்ள என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒரு கோவில்ல புதுசா வந்து ஒரு சிலையை ஒரு தெய்வத்தை நம்ம அறிமுகப்படுத்துறோம். அந்த கோவிலுக்குள்ள ஒரு தெய்வத்தை நம்ம வந்து புதுசா நம்ம பிரதிஷ்டை பண்ண போறோம்னா அவங்களுக்குன்னு ஒரு பிரகாரம் கட்டுவோம்ல, தனி அறை ஒதுக்குவோம்ல அவங்களுக்குன்னு பூஜைக்குன்னா.
ஆமா. சன்னதி.
ஆக்சுவலா புராதனமா அந்த கோவில்ல அந்த தெய்வத்தினுடைய சந்நிதி இல்ல, நம்ம இப்ப மறுபடியும் உள்ள நுழைக்கிறோம்ல, அந்த மாதிரி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு காவல் தெய்வம் இருக்கிறாரு. அந்த காவல் தெய்வத்தை சுத்திலும் வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அருவாளை வந்து செஞ்சு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷத்துக்கு வருஷம் ஒரு தடவை என்ன பண்றாங்க அப்படின்னா, இத்தனை அருவாள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அருவாளை செஞ்சு அந்த அருவாளை வந்து இப்படி நட்டு இன்ஸ்டால் பண்ணி வைப்பாங்கல்ல, சுத்திலும் கட்டுவாங்கல்ல, கட்டி அந்த அருவாளைக்கே எலுமிச்சம்பழம் வச்சு அந்த அருவாள் தான் சாமி.
ஆமா.
அந்த சாமிக்கு உருவமே இல்லம்மா. அந்த காவல் தெய்வம் பேர் இருக்கு, ஒரு பேர் இருக்கும். ஆனா பேர்கிட்ட பாத்தீங்கன்னா வெறும் விளக்கு மட்டும் இருக்கும்.
ஓகே.
ஆக்சுவலா அந்த அந்த சாமிக்கு உருவமே கிடையாது. இப்போ எப்படி முருகர் கோவில்ல சில கோவில்ல பாத்தீங்கன்னா முருகரே இருக்க மாட்டாரு, வெறும் வேல் மட்டும் இருக்கும், பாத்திருக்கீங்களா?
வேல் மட்டும். ஆமா, ஆமா.
அந்த மாதிரி வெறும் நம்ம அந்த விடாது கருப்பு மர்ம தேசம் படத்துல சீரியல் பார்த்தோம் பாருங்க, அந்த மாதிரி நான் பாக்குறேன் வெறும் அருவாள் மட்டும் இருக்கு. அது அந்த மாதிரி நான் பார்த்தது கொஞ்சம் ரேர். ஏன்னா எப்பவுமே சாமி கையில அருவாள் இருந்தா நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா.
தனியா வெறும் அருவாள் மட்டுமே இருக்கு.
ஓகே.
அந்த அருவாள்ல பெரிய அருவாள் இருக்குது, சின்ன அருவாள் இருக்குது. அந்த இப்ப எப்படி இப்போ ஒரு ஸ்ரீ சக்கரத்துல எப்படி இருக்கும் பெருதெய்வம், அடுத்த அந்த கேட்டகரி ஹைரார்கி இருக்கும்ல, அந்த மாதிரி சுத்திலும் வச்சிருக்காங்க.
ஆமா.
வெறும் அருவாள் மட்டும் இருக்குது, வேற ஒண்ணுமே இல்லை. அதுக்கு மட்டும் பூஜை, அதுக்கு மட்டும் சடங்கு.
கல்லு வச்சு பூஜை பண்ணி நம்ம பார்த்திருப்போம்.
கல்லு வச்சு பூஜை பண்ணி பார்த்துக்கோம். வெறும் அருவாள் தான் விக்கிரமே, சாமியா அருவாள் தான். இப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓகே.
இது ஒண்ணு. இது இல்லாம சில இந்த கோவில்கள்ல நம்ம திண்டுக்கல் பூட்டு இருக்குல்ல, அது மாதிரி ஒரு ஊர்ல ஒரு காவல் தெய்வம்.
ஆமா.
அந்த காவல் தெய்வம் வந்து என்ன மாதிரின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல வந்து ஊர் காவலுக்கு இருந்துட்டு இறந்து போயிருக்காரு அவரு.
ஓகே.
காவல் காத்திருக்கும் போது இறந்துருக்காரு.
அந்த காலத்து போலீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த உடுப்பெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, இந்த டவுசர் மாதிரி முட்டி வரைக்கும் டவுசர் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டு வந்து காவல் காத்துட்டே இறந்து போயிருக்கிறாரு.
ஆமா.
அவர் நினைவாவே ஒரு கோவில் கட்டி அவரை வந்து அடுத்தடுத்த தலைமுறை பரம்பரை கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பரம்பரைன்னா 4 பேர் பிறப்பாங்க, 4 பேருக்கு குழந்தைங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு 4 தலைமுறை 8 தலைமுறைக்கு அப்புறம் ஒரு 4000 பேர் இருப்பாங்கல்ல, அவங்க தான் அந்த ஊர் ஃபுல்லா இருக்கிறாங்க.
ஆமா.
ஃபுல்லா அவருடைய வம்சாவழிகள் தான் வச்சுக்கோங்க. அவரை கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த ஊர்ல வந்து ஏதாச்சும் வந்து ஒரு பொருள் தொலைஞ்சு போகுது, இல்லை ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நீதி வேணும், இல்ல காவல் வேணும், அந்த காவல் தெய்வம் அதுக்கு துணை வரணும், வந்து அந்த அந்த அநியாயத்துக்கு வந்து இது சொல்லணும், விடை சொல்லணும் அப்படின்னா இவங்க என்ன பண்றாங்க, வேண்டிக்கிட்டு ஒரு பூட்டு எடுத்து லாக் பண்ணிடுறாங்க.
ஓகே.
பூட்டு போடுற ப்ரொசீஜர் அது. ஓகேங்களா? பூட்டு போடுற ப்ரொசீஜர் என்ன, தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிக்கணும்ல.
ஆமா.
அதாவது அவங்க யாருன்னு தெரியாது, தப்பு பண்ணவங்க யாருன்னு தெரியாது. நாங்க வந்து எந்த தப்பும் பண்ணல, நாங்க ஏதாச்சும் பாதிக்கப்படுறோம் இல்ல பாதிக்கப்பட போறோம்னா அதுக்கு வேண்டுதெல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, முன்னாடியே ஒரு பூட்டு போட்டு அந்த அந்த தெய்வத்துக்கிட்ட ஒரு பூட்டை செஞ்சு வந்து கொல்லனை வச்சு, அதுக்குன்னே ஒரு வம்சம் இருக்குது, வம்சா வழியா அந்த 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 இரும்பு இது செய்யறவங்க கிட்ட கொடுத்து அந்த விஷயத்தை செய்ய சொல்லி சாமி கிட்ட வந்து தீபாராதனை எல்லாம் காட்டி அந்த பூட்டை கொண்டு போய் பூட்டிட்டு வராங்க.
ஓகே.
வித்தியாசமா இருக்கா?
ஆமா.
இன்னொரு கோவில்ல வந்து ஒரு தெய்வம் இருக்குது. ஆனா அந்த தெய்வத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தலையே இல்லை, வெறும் உடல் மட்டும்.
ஓ!
அது ஒரு காவல் தெய்வம். இன்னைக்கு வந்து பல இடத்துல வந்து எல்லம்மான்னு ஒரு பேரு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா. ஒரு ஒரு ஏரியால
ஆக்சுவலா வந்து எல்லம்மா இல்ல, எல்லையம்மன் அது.
எல்லையம்மன். கரெக்ட்.
ஆட்டுங்களா? எப்படி வந்து தீப்பாஞ்ச அம்மன் இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லையம்மன்ற பேரு. எல்லையம்மன்ற பேர்ல மட்டுமே நீங்க நிறைய ஊர்ல அவங்க பேருக்கு பின்னாடி எல்லம்மா, அவங்க பேருக்கு பின்னாடி எல்லம்மான்னு குலதெய்வம் பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
இதுவே குலதெய்வம் ஒருத்தவங்களுக்கு. அதாவது காவல் தெய்வம், காவல் தெய்வத்துல பெண் தெய்வம், அந்த பெண் தெய்வமே காவல் தெய்வமா இருந்து குல தெய்வம். அப்ப 3 ஆங்கிள் வழிபடுறாங்களா?
கரெக்ட்.
இப்படி எந்த குடும்பம்லாம் காவல் தெய்வத்தை மெயினா, அல்லது காவல் தெய்வத்தையே பெண் தெய்வமாக, அல்லது காவல் தெய்வத்தையே குல தெய்வமா எடுத்து வழிபடுறாங்களோ அந்த குடும்பத்துல நார்மலா இருக்கிறத விட, நார்மலா எல்லா நட்சத்திர காம்பினேஷனையும் பிறக்கிறாங்கல்ல, அதை விட கொஞ்சம் கூடுதலாக புனர்பூச நட்சத்திரம், அப்புறம் சுவாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்துல நிறைய பேர் பிறக்கிறாங்க அந்த குடும்பத்துல, அந்த வம்சத்துல.
ஓகே. ஓகே.
கொஞ்சம் கலவையா என்ன இது? இப்ப இந்த 3 நட்சத்திரமா என்ன கர்மா? சனி கர்மாவா?
ஆமா.
புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். அவிட்டம் வந்து உங்களுக்கு மகரத்துக்குள்ளேயும் வரும், கும்பத்துக்குள்ளேயும் வரும். மகராசி அவிட்ட நட்சத்திரம் இருக்குது, கும்பராசி கும்பலக்னம் அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. அதே மாதிரி புனர்பூசம் மிதுனத்துக்கு வரும், கடகத்துக்கு வரும். சுவாதி வந்து ஒரு துலாம் மட்டும் வரும். கரெக்டுங்களா? சோ மிதுனம் கடகம், அதை விட்டா துலாமு, அதை விட்டா மகரம் கும்பம், புனர்பூசம் சுவாதி அவிட்டம். எங்க எந்த குடும்பத்திலாம் அந்த காவல் தெய்வத்தை வழிபடுறாங்களோ அந்த குடும்பத்துல கட்டாயம் இந்த 3 நட்சத்திரம் ரிப்பீட்டடா இருக்குது. ராசியா இருக்குது, லக்னமா இருக்குது, லக்னாதிபதி நின்ன நட்சத்திரமா இருக்குது. சுத்தி சுத்தி சனி சம்பந்தப்பட்ட துறை, சனி சம்பந்தப்பட்ட கர்ம பதிவு, அதனுடைய தொடர்பு இருக்குது. இது ஒண்ணு. இது இல்லாம இன்னொரு ஃபேமிலி, நான் பார்த்த ஒரு ஃபேமிலி எப்படின்னா, சனி கர்மா செவ்வாய் கர்மா ரெண்டும் இருக்குது.
ஓகே.
கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரமும் இருக்குது, சனி கர்மாவும் இருக்குது. அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா என்ன மாதிரினா கொஞ்சம் வித்தியாசமான டைப். எப்படி வித்தியாசமான டைப்னா, இந்த நீங்க அந்த காந்தாரா படம் பார்த்திருக்கீங்கல்ல, அதுல வந்து ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆமா.
அடுத்து அந்த குழந்தையோட தகப்பனார் வந்து சாமி ஆடிட்டு இருப்பாரு, அந்த குழந்தை பிறக்கும். அதுக்கப்புறம் அவர் வந்து வேட்டைக்கு அப்படியே காட்டுக்குள்ள போகும்போது சாமியோட சாமியா மறைஞ்சிடுவாரு.
ஆமா.
மறுபடியும் அந்த குழந்தை வளரும். வளர்ந்து ஒரு ஸ்டேஜ்ல அந்த வராகசாமியினுடைய வராக அவதாரத்தினுடைய அருள் கிடைக்கும். அந்த குழந்தைக்கு அந்த அவர் பெரியவரானதுக்கு அப்புறம் அவருக்கு அடுத்து குழந்தை பிறக்கும். ஆனா அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு அவர் இருக்க மாட்டார்.
ம்.
அவர் போய் சாமியோட எப்படி அருப்பெருஞ்சோதி எப்படி ஜோதியா மறைஞ்சாரோ அதை அவர் சாமியோட சாமியா கலந்துடுவாரு. அந்த மாதிரி ஒரு தலைமுறை 30-32 வயசுக்கு மேல அவங்க இல்லை. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, சாமி ஆடிட்டு இருக்கும் போதே அவங்களுடைய உயிர் வந்து இறைவனோட கலந்துருது. இந்த மாதிரி தலைமுறை தலைமுறையா நடக்குது. அந்த குடும்பத்துல பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் கர்மாவும் இருக்குது, சனி கர்மாவும் சம்பந்தப்படுது
ஏன்னா அந்த லேடிஸ் சீக்கிரமாவே இதுவாகுறாங்க.
வாங்குறாங்க இல்லையா? ஆனா இதுல ஆச்சரியம் என்னன்னா, அதை ஏத்துக்கிறாங்கம்மா,
தெரிஞ்சு எப்படி அவங்க இது பண்ணுவாங்க?
தெரிஞ்சு ஏத்துக்கிறாங்க. அது அவங்க என்னன்னா, எல்லா வம்சாவளியும் அவங்க கடவுளுடைய வாரிசு, நாங்க கடவுளுடைய வாரிசுன்னு சொல்லிதான் நாங்க திருமணம் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு லேடி சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம்,
கண்டிப்பா பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். இதுல யாராச்சும் ஒரு குடும்பத்தினுடைய லேடிஸ் அவங்கள நாங்க திருமணம் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த வம்சமே இல்லாம போயிடும்ல.
ஆமா.
ஏன்னா அந்த 30-35 வயசுக்குள்ள அவர் கல்யாணம் பண்ணி அவருக்கு குழந்தை வந்துடணும்.
ம்.
அவர் குழந்தை வந்தா தானே அந்த குழந்தை அடுத்து நெக்ஸ்ட் அவருடைய அந்த படிநிலைக்கு போக முடியும்.
கரெக்ட்.
இப்ப இந்த செயினை பிரேக் பண்ணணும்னா யாராச்சும் ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணாம விட்டுட்டாங்கன்னா அந்த செயின் பிரேக் ஆயிடும்ல.
ஆமா. அவருக்கும் ஆயுள் நீடிச்சிரும்.
ஆமா, அதே மாதிரி வந்து ஆழி பேரலை ஒரு இடத்துல பெரிய வெள்ளம் வருது. அந்த வெள்ளத்துல இருந்து மக்களை காப்பாத்தி ஒருத்தவங்க உயிர் தியாகம் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் சாமியா இருக்காங்க.
ஆமா. ம்.
இந்த மாதிரி என்ன நிலையில இறந்தாங்க அப்படின்றத பொறுத்தும் கூட கர்மா வித்தியாசப்படுது.
ஓகே.
ஓகேங்களா? நீருக்குள்ள மூழ்கி போயிருக்கோம், ரொம்ப வருஷம் கழிச்சு நீருக்குள்ள இருந்து அந்த விக்கிரகத்தை வெளியில எடுத்து வந்து ரொம்ப வருஷம் 100 வருஷம் 200 வருஷம் கழிச்சு அந்த விக்கிரகம் தண்ணிக்குள்ள இருந்து மறுபடியும் கிடைச்சிருக்கும். கிடைச்சு அந்த காவல் தெய்வம் எல்லை தெய்வத்தினுடைய விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்றாங்க. அந்த குடும்பத்துல பாருங்க, சனி கர்மா புனர்பூச சுவாதி அவிட்ட நட்சத்திரம் இருக்குது, கூடவே பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதில ஆட்கள் பிறக்கிறாங்க.
சந்திரன் கர்மா. Okay, super.
அப்போ நீங்க பாருங்க, என்ன மீடியம், என்ன என்ன விதமான தெய்வம் அதுன்றதுக்கு தகுந்த மாதிரியும் கர்ம பதிவுகள் அந்த குடும்பத்துல வித்தியாசப்படுது. இது வந்து நான் பார்த்துட்டு இருக்க ரொம்ப வந்து மெய் சிலிர்க்கக்கூடிய ரெக்கார்ட்.
இந்த பூமியில புதைஞ்ச ஒரு லிங்கமா இருக்கட்டும், சில விக்கிரகமா இருக்கட்டும், அதை வச்சு பூஜை பண்ணும்போது அவங்களுக்கு எந்த மாதிரி குடும்ப பேக்ரவுண்ட்?
ம் ம் நான் நல்லா சூப்பரான கேள்வி. நீங்க வந்து இந்த மாதிரி நீங்க இன்ஸ்டாகிராம்லயும் சரி யூடியூப்லயும் நிறைய பேர் பார்ப்பீங்க, புதஞ்ச லிங்கத்தை எடுத்து வச்சு அதுக்கு வந்து அவங்களால முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு பங்களிப்பு ட்ரஸ்ட் மூலியமாவோ தெரிஞ்சவங்க மூலியமாவோ டொனேஷன் வாங்கி ஒரு சின்னதா ஒரு மண்டபம் கட்டி அந்த லிங்கத்துக்கு விளக்கேத்தி பூஜை பண்ணுவாங்க.
எடுத்து ஆமா. கரெக்ட்.
பாத்திருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
சீரமைப்பாங்க, மறுசீரமைப்பாங்க. அந்த மாதிரி சீரமைச்சு பண்றவங்க எல்லாருக்குமே ரெண்டு கர்ம பதிவு கட்டாயம் இருக்குதுமா. ஒண்ணு சூரியனோட குரு கர்மா இருக்குது, அல்லது சூரியன் கர்மாவோட புதன் கர்மா இருக்குமா.
ஏன் சார் அது வந்து பூமியில புதைஞ்சிருக்கும்போது செவ்வாய் கர்மா இருக்காதுங்க?
பூமியில போஞ்சிருக்கும் போது சனி கர்மா, அது நீங்க சொல்லலாம், ஓகேங்களா?
செவ்வாய் கர்மா.
ஆனா அது வந்து லிங்கம் அப்படின்றது உங்களுக்கு வந்து வெறும் ஒரு கடவுள் கிடையாது.
சூரியன் கர்மா.
லிங்கம்ன்றது பஞ்சபூதத்தினுடைய சேர்க்கை தானே லிங்கம், ஓகேங்களா?
கரெக்ட்.
அந்த அந்த பஞ்சபூதத்தினுடைய சேர்க்கை அந்த லிங்கம். எல்லாத்துக்கும் மேல லிங்கத்துல தலை, அதாவது இது வரைக்கும் ஒரு போர்ஷனு, அதுக்கப்புறம் உடம்பினுடைய சக்கரா வரைக்கும் ஒரு போர்ஷனு, அதுக்கப்புறம் இடுப்புல இருந்து கால் வரைக்கும் ஒரு போர்ஷன். அந்த மூணுமே தான மால ஐயன், பிரம்மா விஷ்ணு சிவனுடைய கலவை தான் அந்த லிங்கம்.
ஓகே.
சோ லிங்கம் வந்து ஏன் வந்து நீங்க இப்பவும் பாருங்க, தனியா வந்து சிவனை வந்து உருவமா வச்சு வழிபடுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி தெரியுமா? நம்ம கோவில்கள்ல சிவனை அம்மனை உருவமா வச்சு வழிபடுறோம்ல, அம்மனுக்கு எவ்வளவு உருவம் கொடுக்குறோம்?
ஆமா. ஆமா. ஆமா.
பாலாம்பிகை, காளிகாம்பாள், பத்ரகாளி, துர்கை, அன்னபூரணி, பெண் தெய்வத்தை எவ்வளவு உருவம் வச்சு கும்பிடுறோம். ஏன் சிவனுக்கு மட்டும் நம்ம உருவமே வைக்கல?
ஆமா.
ஆனா ஒரு ஒரு புராணத்துல ஒரு ஒரு கூற்று, ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, சிவனை வந்து உருவமா யாரும் கும்பிட மாட்டாங்க, சக்தி மட்டும்தான் சிவனை உருவமா கும்பிடுவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
அது ஏன்னா லிங்க வழிபாடு அப்படின்றது வெறும் சிவன் மட்டும் கிடையாது, அதுக்குள்ள எல்லாருமே அடக்கம்.
கரெக்ட்.
லிங்கத்துக்குள்ள பஞ்சபூதமும் அடக்கம், லிங்கத்துக்குள்ள நவகிரகமும் அடக்கம், லிங்கத்துக்குள்ள பிரபஞ்சமும் அடக்கம், லிங்கத்துக்குள்ள மும்மூர்த்திகளும் அடக்கம்.
சூப்பர்.
அப்போ நீங்க லிங்கத்தை கும்பிடுறது வெறும் சிவனுக்கு செய்யற அர்ச்சனை இல்லை, ஒட்டுமொத்த பரபிரம்மத்துக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து லிங்கம்.
ஓகே.
கரெக்டுங்களா? அப்போ எல்லாத்துக்கும் மேஜரா இருக்குல்ல அது, ஓகேங்களா?
ஆமா.
ரெண்டாவது, அந்த லிங்கத்தை நீங்க ஆண் பெண்ணு பிரிக்க முடியுமா?
முடியாது.
ஆண் லிங்கம் பெண் லிங்கம் கிடையவே கிடையாது. விக்கிரகத்தை கூட நீங்க வந்து ஒரு வாழை மரத்துல ஆண் மரம் பெண் மரம் அலி மரம்னு இருக்கு, லிங்கத்துல நீங்க பிரிக்கவே முடியாது.
ஆமா.
ரெண்டாவது, லிங்கம் வந்து உருவமும் கிடையாது, அருவமும் கிடையாது, அரு உருவம். கரெக்டா?
கரெக்ட். பக்கா.
அப்போ உங்களுக்கு வந்து இல்லாதவன் இருக்கிறவன் ரெண்டும் சேர்ந்தது அது, ஓகேங்களா?
சூப்பர்.
அப்போ அதை எடுத்து அப்போ அது வந்து பிரபஞ்சத்துக்கே காமன் இல்ல.
கரெக்ட்.
அதை எடுத்து ஒருத்தவங்க பிரதிஷ்டை பண்றாங்கன்னா இந்த நவகிரகங்களுக்கு ஹெட் யாரு? சூரியன். அப்ப சூரியன் கர்மா கட்டாயம் இருக்கணும், ஓகேங்களா? அது கூட எய்தர் குரு கர்மா இருக்கணும், அப்படி இல்லைன்னா புதன் கர்மா இருக்கணும். இந்த ரெண்டு கர்ம பதிவினுடைய தொடர்பு பிரதிஷ்டை பண்றவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த வம்சத்துக்கே இல்லாம அந்த அந்த தொடர்பு வரவே வராது.
ஓகேங்க. தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.